காயத்ரி, எம்மா காயத்ரி.
ஆ என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா, என்னாச்சு உனக்கு? கூப்பிட கூப்பிட சத்தமே இல்லாம அப்படி என்ன யோசனையில இருக்க நீ?
ஐயோ ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கியலோ.
ஆமா, உன்னை வீடு முழுக்க தேடிட்டு அப்புறம் நான் இங்க வந்து பாக்க நீ இங்க உட்கார்ந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க. அப்படி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல.
ஏங்க எல்லாம் நம்ம பொண்ணு கல்யாணத்தை பத்தி தாங்க யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ ரொம்ப போட்டு யோசிக்காத.
எங்கங்க இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோனை பண்ணி எப்போ கல்யாணத்தை வச்சுக்கிடலாம் என்ன ஏதுன்னு ஒன்றும் சொல்லாமல் இருக்கீல, ஒரு நாள் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னமே நீங்கள் ஒன்றும் சொல்லலையேன்னு கேட்காவ. எனக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரில. நம்ம பொண்ணு வேற கல்யாணம் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு சென்னையில் போய் உட்கார்ந்துக்கிட்டா. ஆஃபீஸில் இருந்து கட்டாயம் வர சொல்லியிருக்காவ, போயிட்டு நான் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே உட்கார்ந்துக்கிட்டு வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கா, எனக்கு கல்யாணம் வேண்டான்னு. நம்ம இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னென்ன இவ்வளோ அசால்ட்டாக இருக்கியே.
நான் அதை பத்தி எல்லாம் யோசிக்காம இருப்பேனா? நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அவளை எப்படி இங்க கூட்டிட்டு வரணும், அவளை எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நீ என்ன சொன்ன?
நாள் குடிக்கலான்னு பார்த்தோம், ஜாதகத்தில் அவளுக்கு ஒரு ஆறு மாதம் கழிச்சு கல்யாணம் வச்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் ஒரு ஆறு மாதம் தள்ளி வைக்கலான்னு நினச்சிட்டு நாங்களும் இருக்கோம்னு சொல்லி சொல்லி சமாளிச்சிட்டேன்.
சரி, இப்போதைக்கு சொல்லி சமாளிச்சிட்டல, விடு, பாத்துக்கிடலாம். நான் முதல்ல நம்ம பொண்ணை எப்படி வீட்டுக்கு வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். நான் அவளை பேசி வர வைக்கேன்.
அவளுக்கு நீங்கள் ரொம்ப செல்லம் கொடுத்து அவளை கெடுக்காதீங்க. தயவு செய்து அவளை முதல் வீட்டுக்கு வர சொல்லுங்க. வேலையெல்லாம் விட்டுட்டு அவளை வந்து வீட்டில் இருந்து அவளுக்கு நல்லது கெட்டது எல்லாம் அவளுக்கு சொல்லி கொடுத்தா தான் போகிற வீட்டில் போய் ஒழுங்கா இருப்பா. அவளுக்கு எதுவுமே சமைக்க தெரியாது. நான் அவளுக்கு இந்த ஆறு மாசத்துல சமைக்க கற்றுக் கொடுப்பேன்ல, அவளை முதல் வர சொல்லுங்க.
சரி சரி, நீ கோவப்படாத, வா முதல் சாப்பாடு எடுத்து வை. நீ சாப்பிட்டு மறுபடியும் கடைக்கு போனோம். நான் அவளை வர வைக்கிறதுக்கு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், நான் பார்த்து செய்யறேன். நீ வந்து சோத்த போடு.
என்னமோ போங்க, எனக்கு தான் நெஞ்சு வலிக்குது அவளை நினைச்சாலே.
கோவப்படாத காயத்ரி, போ போ சாப்பாடு போடு. காயத்ரி சொல்றதும் சரிதான். இந்த ஆறு மாசத்துல அவளுக்கு நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுக்கலன்னா சரிப்பட்டு வராது. போற இடத்துல அவ ஒழுங்கா இருக்கணும்.
மணி, எனக்கு என்னமோ அவியல்களுக்கு மனம் இல்லைன்னு தோணுது. அதனாலதான் இப்படி தட்டி கழிக்க அவளோன்னு நினைக்கேன். அதான் சொல்லிச்சுல, சாதகம் பார்த்தேன், சாதகம் பார்த்ததுல இப்படி சொன்னாவேன்னு. மூணு மாசம் இல்லை ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் ஏதாவது கல்யாணம் இதை பத்தி ஏதாவது பண்ணணும், அதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணனா ரெண்டு பேருக்கும் பிரச்சனையாகும்னு. அப்புறம் என்னத்துக்கு நீ அதை போட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்க? விடு, பொறுமையா பண்ணிக்கிடலாம் அவன் உனக்கு. அவன் என்ன அவசரமா பட்டுக்கிட்டு இருக்கா? பொண்ணு இதுதான் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நீயாவது கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல. ஏன் உன் மொவன் என்ன அவசரப்படியானா என்ன? என் மொவனா ஒன்றும் அவசரப்படலை, எனக்கு தான் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா என் கடமை முடிஞ்சதில்ல. அதுக்கப்புறம் அவன் பாடு அவன் பொண்டாட்டி பாடுன்னு விட்டுட்டு நான் என் பொழப்ப பார்த்து போவேன்ல. நான் வேற என்னத்தை செய்ய? அந்த மனுஷனை அந்த அப்பயே என்னை அந்த சின்ன பிள்ளைய விட்டுட்டு கை குழந்தையா வச்சுட்டு அப்படியே ஓடிட்டான் அந்த மனுஷன். அவனை இவ்வளோ காலம் வளர்த்தாச்சு நல்ல பிள்ளையா, இனிமே ஒருத்தி கையில ஒப்படைச்சிட்டேன்னா நம்ம கடமை முடிஞ்சான்னு பார்த்தேன். சரி சரி, நீ எதுவும் வருத்தப்படாத, எல்லாம் நல்லதே நடக்கும். நானே என் சொத்தெல்லாம் பறிபோகுதான்னு வாய்த்தறிச்சல்ல இருக்கேன், நீ வேறக்கா. சரி வா, இனிமே அப்போ கிளம்புவோமா? ஆ சரி.
வாங்கம்மா வாங்க, கிளி ஜோசியம் பாக்குறீங்களா? கிளி ஜோசியம்.
ஏக்கா சில்லறை வாங்கிட்டியா அந்த பொம்பளை கிட்ட? ஆ வாங்கிட்டேன் ரமணி. ஆ சரி, செருப்பு போடுற நேரத்தில் கடைசியில் சில்லறை வாங்காம வந்துட்டியோன்னு பார்த்தேன். அந்த பொம்பளை எடுத்து வச்சிருந்தது, அதில் நம்ம செருப்பு போட போவையுமே தந்துருச்சு. ஆ சரி சரி, வா அப்போ போவோம். பஸ் வேற உடனே கிடச்சா நல்லா இருக்கும். ஆமா ஆமா இப்போ வரும், வா போவோம்.
வாங்கம்மா வாங்க, கிளி ஜோசியம் பாக்கிறதுக்கு வாங்க.
கேக்கா அங்கே பாரேன், அந்த ஆள்கிட்ட கிளி ஜோசியம் பார்ப்போமாக்கா? சரி வா போவோம். இந்த நேரத்தில் மனசு அப்படி இப்படியே எதையாவது பார்க்கலாமான்னு தான் தோணும். சரி வா ஒரு எட்டு பார்த்துட்டே போவோம்.
வாங்கம்மா வாங்க, கிளி ஜோசியம் பாக்குறீங்களாம்மா?
ஏக்கா இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே.
ஐயோ இவ்வளோலா, இவ்வளோ கண்ணில் தானே படக்கூடாதுன்னு நினைச்சேன், இவ்வளோ கண்ணிலே பட்டுட்டேனா?
அக்கா நல்ல பாரு, அந்த ஆளை பார்க்கும்போது எனக்கு என்னமோ மச்சானை பார்க்க மாதிரியே இருக்கு. எந்த மச்சானே? அதாலா உன் புருஷன் கொழும்புல போய் வேலை பார்க்கன்னு போயிட்டு அந்த ஆளை வராம போயிட்டானே, அந்த அலை மாதிரி இருக்கு. அந்த புறம்போக்கு அப்பயே செத்துருப்பான் அவன், அதுங்க வாரதாவது.
ஐயோ இவளோட முப்பது பவுன் நகையை வாங்கிட்டு போய் தானே நான் தொழில் செய்யன்னு அந்தால போய் முடங்கிச்சு. நான் இவளுக்கு அது நகையை திருப்பி கொடுக்க போக முடியாம தானே நான் இப்படி சாமியாரா திரியேன். இப்ப இவ்வளோட்டே நான் மாட்டிக்கிட்டேன்னா இப்ப என்ன பண்ண? எந்திரிச்சு ஓடிடலாமா? வேண்டாம் வேண்டாம், எந்திரிச்சு ஓடுனா கண்டுபிடிச்சிருவாளுவ.
சரிக்கா விடு, இந்த நானும் கிளி ஜோசியம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கிளி ஜோசியம் பார்ப்போம். சரி ஐயா, எனக்கு ஒரு நல்ல சீட்டா கிளியை எடுத்து போட சொல்லுங்க.
சரியம்மா, எடுக்க சொல்றேன், உட்காருங்க. உங்க பேர் என்னம்மா?
ரமணி ஐயா.
ரமணியா? எம்மா மீனாட்சி, ரமணி என்கிற அம்மாக்கு ஒரு நல்ல சீட்டா எடுத்து போடு பாப்போம்.
ஏக்கா ஏன் நின்றுகிட்டு இருக்கா, உட்காரு. அடுத்து உனக்கும் உன் உனக்கும் பார்ப்போம். ஆ நீ பாரு பாரு, முத நீ பாரு.
மீனாட்சி, நம்ம ரமணி அம்மாவுக்கு நல்ல சீட்டா எடுத்து போடு. குழந்தை குட்டி பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கோ என்ன ஏதுன்னு நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்கணும்னு சொல்லி நினைச்சு மனசுல நினைச்சு எடுத்து போடு பாப்போம்.
இந்த ஆளை ஒரு சைஸுக்கு பார்க்க நம்ம வீட்டுக்காரன் மாதிரி தான் இருக்கான். ஆனா அவன் எப்படி இங்க கிளி ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருப்பான்? அந்த ஆளு தான் கொழும்புக்கு ஓடி போனானே, ஏன் முப்பது பவுனு நகை எதுக்கிக்கிட்டு? ஒருவேளை அவனாதான் இருக்குமோ என்ன? இந்த கிளி ரொம்ப நேரமா சீட்டை புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு.
இன்னும் என் பொண்டாட்டி இளமையாதான் இருக்கா, நமக்கு தான் வயசாகிட்டே போகுது. என்ன நம்மளே பார்த்து முறைக்கா கண்டுபிடிச்சிட்டாலோ நம்மளதான்னு. அரக்கி கொஞ்ச நெஞ்ச கொடுமையா படுத்தினா நம்மள. இவ இவ்வளவு டார்ச்சர் பண்ணுனதுனாலதான் அவன் நகையை கொண்டுகிட்டு தொழில் தொடங்கியேன்னு கொழும்புல போனேன். அங்க போய் அவளத்தையும் விட்டுட்டு இப்ப இப்படி நிக்கேன். இந்த ராட்சசி கிட்ட வந்து உண்மையை சொன்ன எங்க நம்புவா? அதனாலதான் நான் இப்படி சாமியாரா திரியேன்.
எப்பா ஒரு வழியா சீட்டு எடுத்துருச்சு இந்த கிளி.
குடும்ப மீனாட்சி, அந்த சீட்டை என்கிட்ட கொடு. பாருங்கம்மா, உங்களுக்கு மகாலட்சுமியே வந்திருக்கு. உங்களுக்கு இனிமே எந்த ஒரு கஷ்ட காலமும் கிடையாது. லட்சுமி உங்களுக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. வீடு வாசல் நலன்னு நிறைய வாங்குவீங்கம்மா.
எனக்கு அந்த லட்சுமியால தான் பிரச்சனையே.
என்னம்மா சொல்றீங்க?
அந்த லட்சுமியினாலதான் எனக்கு வீடு வாசல் தோட்டம் துறவுன்னு அவ்வளவும் போப்பா பதிப்போம்.
இந்த பாருங்கம்மா, நான் போய் சொன்னாலும் ஏன் மீனாட்சி போய் சொல்ல மாட்டா. அவ எடுத்த சீட்டுல என்ன வந்திருக்கோ அதை தானே நான் சொல்றேன். உங்க வீட்டுக்கு மகாலட்சுமியே வர போறாம்மா.
நான் அப்பயே நினைச்சேன் இந்த ஆளு பிராடாதான் இருக்கணும். வா எந்திரி போவோம்.
அம்மா, என் வாக்கு நாக்கு எப்பயும் சுத்தம்தாம்மா. உங்களுக்கு இப்ப வேணா கஷ்ட காலமா தோணலாம், ஆனா உங்களுக்கு லட்சுமி வரப்போறது உறுதி உறுதி உறுதி.
போங்க ஐயா, வெறுப்பேத்தாதீங்க. ஏற்கனவே சொத்து பத்தி எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு போறதுக்குன்னு தான் ஒருத்தி வந்து நிற்கா.
அவ எனக்கு என்னமோ கொட்டை கொட்டுன்னு கொட்டை போதுன்ற மாதிரி நீர் சொல்லிக்கிட்டு இருக்கியரு.
எங்க போனாலும் மறுபடியும் உமக்கு தான் திரும்பி வரும்னு சொல்ல வாரேன்.
அது எப்படி வரும்?
அதெல்லாம் வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வரும். சரி, உங்களுக்கு வேற ஏதாவது கேட்கணும்னு இருந்தா கேளுங்க.
வேற என்னத்தை கேட்க? என் மோகனுக்கு நான் நினைச்ச மாதிரி நல்லபடியா கல்யாணம் நடக்குமா?
அதான் நான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன்னாமா, உனக்கு மகாலட்சுமியே வருவான்னு. அதனால உனக்கு இன்னைக்கு ஒரு மடங்கு போனா உனக்கு பத்து மடங்கா திரும்பி வரும்.
அட ஆமா, இன்னைக்கு இந்த தோட்டத்தை நம்ம எழுதி கொடுத்தாலும் நாளைக்கு நம்ம இவ சாருமதி மோளை கட்டினா பத்து மடங்கா சொத்து நமக்கு தானே வர என்ன, அதை தான் சொல்றாரு போல இருக்கு. சரி சரி, ஆ ஆமா ஐயா ஆமா ஐயா, நீங்க சொல்றது சரிதான்.
ஆ அப்புறம் என்னம்மா வேற என்ன?
ஆ வேற ஒன்றும் இல்லையா, நீங்க சொன்னதே எனக்கு சந்தோஷம்தான். ஏக்கா நீ வா வந்து உட்காரு, அடுத்து உனக்கு உன் மோகனுக்கெல்லாம் பார்க்கலாம். எனக்கெல்லாம் எதுவும் பார்க்காண்டா, எனக்கு இந்த ஆளு சரியா சொல்லுவாருன்னு தோணலை. வேணா என் மோகனுக்கு வேணா எதுக்கும் பார்ப்போம். சரி சரி வா உட்காரு பார்ப்போம். ஐயா இவன் மோகனுக்கு பார்க்கணும், அவன் பேரு சந்தோஷ், அவனுக்கு எப்படி இருக்கும் கல்யாணம் எப்போ நடக்க என்னன்னு கொஞ்சம் கிளியை பார்த்து எடுக்க சொல்லுங்களாம் சீட்டு.
ஆ இந்தா சொல்லிடுவோம்மா. எம்மா மீனாட்சி, சந்தோஷன்ற பேருக்கு ஒரு நல்ல சீட்டா எடுத்து போடு. வரப்போற பொண்ணு எப்படி இருக்கும், மருமவ எப்படி இருப்பா எல்லாம் பார்த்து சொல்லு. சீக்கிரம் ஒரு நல்ல காடா எடுத்து போடு பாப்போம்.
ஏக்கா வா உட்காரு, நின்றுக்கிட்டே இருந்தா எப்படி? உட்காரேன் உட்காரேன் இரு. ஆமா ஐயாக்கு எந்த ஊரு? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
நமக்கு ராம்நாடு பக்கம்மா, நாங்க அப்படியே தொழிலுக்காண்டி அப்படியே வருவோம்.
நீங்க எத்தனை வருஷமா கிளி ஜோசியம் பாக்கிய?
நான் ஒரு இருபது இருபத்தி மூணு வருஷமா பாக்கேம்மா.
ஓ அவ்வளோ வருஷமா கிளி ஜோசியம் தான் பாக்கியலா? பரவாயில்லையே. உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் ராம்நாட்டில் தான் இருக்காவளோ?
இல்லம்மா, நமக்கு யாரும் கிடையாது, நம்ம ஒண்டி கெட்டதான்.
அம்மா நீங்க இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிளி ஜோசியம் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அடடா, நம்ம பொண்டாட்டிக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துட்டோ. அதுக்கு முன்னாடி பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்மா.
என்ன பிசினஸ்? எதனால அதை நீங்க கண்டினியூ பண்ணாம கிளி ஜோசியம் பார்க்க வந்தீங்க?
அதெல்லாம் எதுக்குமா உங்களுக்கு? நீங்க கிளி ஜோசியம் பார்க்க வந்தா கிளி ஜோசியத்தை பாருங்க. இதெல்லாம் போட்டு என்னத்துக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இல்லையா, எங்க அக்கா வீட்டுக்காரர் உங்களை மாதிரியே தான் இருப்பார், அச்சில் அடிச்சாப்ல. கொஞ்சம் இப்போ உங்களுக்கு தாடி மீசையெல்லாம் எடுத்துட்டோன்னு வைங்க, அப்படியே எங்க அக்கா வீட்டுக்காரர் தான் அப்படியே உரிச்ச சாப்பில் இருக்கியே. அந்த சந்தேகத்துல தான் கேட்டேன் பார்த்துக்கிடுங்க. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. அவரு கொழும்புல துணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அக்கா நகையெல்லாம் வாங்கிட்டு போய் பெரிய கடையை திறக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த ஆளை நகையோட போயிட்டாரு. ஆளே அப்புறம் திரும்பி வரல. அதான் கேட்க அக்கா போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. அவர் கடைக்கே இல்லை, சுனாமி அடிச்சுட்டு போயிட்டு செத்துட்டாருன்ட்டாவ. என்னமோ தெரியல எந்த ஆள போனாரு என்னன்னு.
என்னது, நான் செத்துட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா, அவரு செத்து மண்ணுக்குள்ள போய் எத்தனை வருஷம் ஆகுதோ. நீங்க எடுங்க எடுங்க, சீக்கிரம் கிளிய ஒரு நல்ல சீட்டை பார்த்து எடுக்க சொல்லுங்க. என் மோனுக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு பார்த்து சொல்லுங்க.
ஆ இருங்கம்மா பார்த்து சொல்றேன். இது மீனாட்சி, நம்ம சந்தோஷ் பயலுக்கு ஒரு நல்ல சீட்டா எடுத்து போடுப்பா. நம்ம பயலுக்கு வந்திருக்க சீட்டு லவ் ஃபெயிலியர் சீட்டு.
என்னது நம்ம பையலா?
இல்லம்மா இல்லம்மா, உங்க சந்தோஷுக்கு லவ் ஃபெயிலியர் சீட்டு வந்திருக்குமா. பையன் ஏதோ லவ் ஃபெயிலியர்ல இருக்கானோ?
ஐயா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா. என் மோவன் தங்கமான பையன், அவனுக்கு இந்த லவ் கிவ்வெல்லாம் ஒன்றும் தெரியாது. அவன் நல்ல பிள்ளை, பொறுப்பான பிள்ளை. சும்மா தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க.
இல்லம்மா, சீட்ல வந்ததை தான் நான் சொல்ல முடியும். ஏன் மீனாட்சி எடுத்து தந்த சீட்ல இதான் இருக்கு. இப்போ உங்க பையன் நல்ல பையலா இருந்தாலும் இதுக்கு முன்னாடி ஒரு லவ் ஃபெயிலியர் கட்டாயம் இருந்திருக்கணும். அதுல கொஞ்சம் உங்க புள்ள மன உளைச்சல்ல தான் இன்னும் இருக்கான். அந்த புள்ளைய மறக்க முடியாம.
அந்த பையன் படிக்கும் போதோ வேலைக்கு போகும்போதோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு பழக்கத்துல அவன் லவ் ஃபெயிலியர்ல தான் இருக்கான். அந்த மனசு சங்கடத்துல அவன் சூசைடு பண்ணிக்கிற அளவுக்கு கஷ்டத்துல தான் இருந்திருக்கான். இப்போ ஏதோ உங்க நல்ல நேரம் அவன் நல்லபடியா இருக்கான். அவனுக்கு ஒரு நல்ல இடமா சீக்கிரம் அமையும். அமைஞ்சு அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல மகாலட்சுமி வருவா. அதனால நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம்.
என்னய்யா சொல்றீங்க?
ஆமா, அந்த புள்ள பெரிய கண்டத்துல இருந்து இப்ப தப்பிச்சுட்டான். அதனால நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம். இனிமே அவனுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். இப்போ ஒரு இடம் நல்லபடியா கூடி வரும். அந்த இடத்த பேசி முடிங்க. அந்த பொண்ணு அவனுக்கு மகாலட்சுமி மாதிரி இருந்து அவளை நல்லபடியா பாத்துக்கிடுவா. உங்களுக்கு இனிமே எல்லாம் நல்லதே தான் நடக்கும். ஆஹ் தகப்பன் ஸ்தானம் எப்படி இருக்கு?
அதான் சொன்னேனே சாமி, அந்த ஆளு ஓடி போயிட்டாருன்னு. இருக்காரா செத்தாரான்னு கூட தெரியல நானே.
அம்மா அப்படின்லாம் சொல்லாதீங்கம்மா. தகப்பன் உயிரோட தான் இருக்கான்னு சொல்லுது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்து நிப்பாருன்னு சொல்லுது.
அப்படியா சொல்லுது? அதெல்லாம் கூட சொல்லுமா?
ஆமாம்மா, உங்க வீட்டுக்கார ஐயா தேடி வருவார் ஒரு நாள். அது வரைக்கும் நீங்க காத்திருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ சும்மா வாய்க்கு வந்தபடிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நீர் சொல்ற எதுவுமே சரியில்லை. எனக்கு என்னமோ இந்த கிளி ஜோசியம் பார்க்கறது வேலைக்கு ஆகாதுன்னு தோணுது. ரமணி வா கிளம்புவோம் போவோம். ஏக்கா இரு, இவர் என்ன சொல்றாருன்னு தான் கேட்போமே. ஏ எந்திரிலா, அவன் சும்மா பொய்யா புழுவிக்கிட்டு திரியான். ஏன் அவன் லவ் ஃபெயிலியர்ல அவன் இப்படிலாம் கஷ்டப்பட்டுலாம் இருந்தான்னா அவன் என்கிட்ட சொல்லியிருப்பான். அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லல, இவர் சொல்ற மாதிரிலாம் அவன் ஒன்றும் பண்ணல. அதனால நான் இதெல்லாம் நம்ப முடியேன். நீ வா எந்திரி, நம்ம போவோம். காசு எவ்வளோயா?
ஒரு ஆளுக்கு நூறு ரூபாம்மா. நூறு ரூபா மட்டும் கொடுங்க போதும்.
அப்புறம் எனக்கு பார்த்துருக்கல சேர்த்து இரநூறுவா ரமணி கொடு, நான் உனக்கு அப்புறம் தாரேன், கொடுத்துட்டு வா போவோம்.
இல்லம்மா, நீங்க ஏன் ஜோசியத்தை நம்பல, அதனால உங்களுக்கு நான் உங்ககிட்ட இருந்து காசு நான் வாங்க மாட்டேன். நீங்க மட்டும் தாங்கம்மா. எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். அப்ப நீங்க திரும்பி வந்து எனக்கு நீங்க அந்த காசை தந்தா போதும். இப்ப நூறு ரூபா மட்டும் கொடுங்க.
ரமணி இரநூறுவாயா கொடுத்துட்டு வா போவோம். பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது. இங்கே காற்று கிடந்த நேரத்துக்கு பஸ்ஸுக்கு போயிருந்தேன்னா போயிருந்துருக்கலாம் அப்பயே. இப்போ பஸ்ஸு போயிருக்கோம் போ. சரிக்கா இருங்க இந்த வாரேன். சரி சாமி, அப்போ நாங்கள் வாரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. நல்ல வேலை என் பொண்டாட்டிக்கு என்னைய அடையாளம் தெரியல. அடையாளம் தெரிஞ்சிருந்தது என்னைய பிரிச்சு மேஞ்சிருப்பா. இந்தாங்க சித்தப்பா, இதுல இருக்க லிஸ்ட்ல இருக்க பொருள் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். குடோன்ல நல்லா பாத்துட்டேன். இது மட்டும் தான் இனிமே வாங்கணும். ஆ சரி, அந்த லிஸ்ட்டை கொண்டா வாங்கிடுவோம். நான் அப்படியே போயிட்டு புது கடையில என்ன வேலை முடிஞ்சிருச்சா இல்ல ரேக்லாம் அடிச்சிட்டானா என்னன்னு பாத்துட்டே வந்துருவேன். நீ கொஞ்சம் கடையை பாத்துக்க. ஆ சரி சித்தப்பா.
ஏங்க போய் பன்னீர் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்களேன்.
ஏய் பன்னீர்லாம் போகும்போது எடுத்துக்கிடலாம்டி. வேற பொருள் உனக்கு என்னென்ன எடுக்கணுமோ அதை எடு.
ஏங்க நான் சொன்னதை செய்யுங்க, வேற போகும்போதுன்னா மறந்துடும்.
ஏய் பன்னீர்லாம் அங்கே பில் போடுற இடத்துல ஃப்ரீசர் இருக்கும்டி, அங்கே ஃப்ரிட்ஜ் இருக்கும்டி, அங்கே இருக்கும், எடுத்துக்கிடலாம். சும்மா இரு. மறந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ சமைக்கிற சமையலை திங்க மனசு ஆகாது. இதுல வேற நீ பன்னீர்ல என்ன செய்ய போற? சரி சரி கோவப்படாத, இரு எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, நான் வேற என்ன வாங்கணும்னு போய் பார்க்கறேன்.
ஆ போம்மா போ, உனக்கு என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் வாங்கு. தேவையான பொருளை வாங்க சொன்னா தேவையில்லாத பொருளை தான் அவ்வளோத்தையும் வாங்குறது. இதுல நம்ம மேல கோவ வேற படுது. என்னத்த பண்ண, ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நம்ம படுற பாடு.
எங்க எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இன்னும்? சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
ஆ போறேம்மா போறேன் போறேன். கண்ணை முன்னாடி வச்சிருப்பாளா புடரையில வச்சிருப்பாளான்னு தெரியல. நம்ம நிங் கொஞ்ச நேரம் நிற்கதான் அவளுக்கு பொறுக்க மாட்டுங்க.
எஸ்கியூஸ் மீ, இதுல பன்னீர் எடுத்துக்கலாம்ல?
ஆ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, வாங்குறதுக்கு தானே வச்சிருக்கு.
ஹேய் நீ சந்தோஷ் தானே?
நீ நீ விமல்?
ஏ ஆமாடா மாப்பிள்ள, நான் தான் விமல்.
ஏய் எப்படி இருக்க மச்சான்?
ஏய் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது மாப்பிள்ள. அம்மா உன் கான்டாக்டே என்கிட்ட இல்லாம போச்சுடா, அதனாலதான் உன்கிட்ட பேச முடியல. உன் நம்பரை கொடு முத.
ஆ பொறு பொறு, நம்பர் கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும். ஆமா என்னடா சொட்டை விழுந்துருச்சு அதுக்குள்ள உனக்கு? பாரு முடி இருக்க எனக்கே பொண்ணு கிடைக்க மாட்டேங்கு, இப்படி சொட்டையா இருந்தா உனக்கு எப்படிலாம் பொண்ணு கிடைக்கும்?
ஏங்க பன்னீர் எடுத்துட்டு வர சொன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே?
ஏய் கமலா, இது யாருன்னு தெரியுதா? என் ஃப்ரெண்டு, உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல.
யாரு சந்தோஷ்னு யாரோ சொல்வீங்களா உங்களா?
ஆ ஆமா ஆமா, அவனே தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவனோட நம்பரை மிஸ் பண்ணிட்டேன், அவனை கான்டாக்ட் பண்ணவே முடியல. அந்த நாய் இவ்வளோ நாள் என்னைய கான்டாக்ட் பண்ணலை, இன்னைக்கு தான் நான் அவனை பார்த்துருக்கேன். இவனை நான் அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா?
ஏய் உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆமாடா மாப்பிள்ள, இவங்க தான் என் ஒய்ஃபு கமலா. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு.
ஆ வணக்கம் சிஸ்டர்.
ஆ வணக்கம்ண்ணா. உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. எப்பயும் என் ஃப்ரெண்டு சந்தோஷ் அப்படி இப்படின்னு ஒரே உங்களை பத்தி தான் புகழாரமா இருக்கும்.
ஓ அப்படியா, சரி சரி.
பாத்தியா, என் வீட்டை மாட்டெல்லாம் உன்னை பத்தி சொல்லி வச்சிருக்கேன். நீ தான் என்னையும் மறந்துட்ட.
டேய் என்னைய பத்தி என்னடா சொன்ன?
அதெல்லாம் நிறைய சொன்னேன். சரி அதை விடு. ஆமா நீ என்னங்க?
இது என்னோட சித்தப்பா கடை தான். அவங்க கடையில நான் சூப்பர்வைசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னடா சொல்ற?
ஆமா அந்த சமயத்துல அப்படியே வேலை பார்க்க ஆரம்பிச்சேங்க, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். சரி ஆமா நீ எங்க இங்க என்ன தலையில முடியெல்லாம் காணோம், அதுக்குள்ள இப்படி சொட்டை விழுந்து போய் இப்படி இருக்க?
டேய் நீ வேற வெறுப்பேத்தாதடா, சொட்டெல்லாம் இல்ல, முருகருக்கு மொட்டை அடிச்சிருக்கேன்.
ஆமாண்ணா, இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் போய் திருச்செந்தூர்ல மொட்டை போட்டுட்டு வந்தாங்க. அதனால தான் அப்படி இருக்கு.
ஓ அப்படியா, அதான் என்னடா சொட்டை விழுந்துருச்சு அதுக்குள்ள நினைச்சிட்டேன். நல்லா முடி கரு கருன்னு நிறைய இருக்குமே அப்படின்னு நினைச்சேன்.
அது கிடக்குதுடா, அது மயிறு வளர்ந்துரும். நீ படிச்ச படிப்புக்கு நீ நல்ல வேலைக்கு போலாமாடா, எதுக்கு நீ இப்படி இருக்க?
சரி விடு மாப்ள. ஆமா நீ எங்க இங்க?
எனக்கு மாமியார் வீடு இங்கே தான், அதனால இவங்கள அங்கே அம்மா வீட்டுக்கு போனோம்னாங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன்னாங்க. சரின்னு விட்டுட்டு போலாமேன்னு வந்தேன். சரி பொருள்லாம் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும் வாங்கன்னாங்க, அதனால வந்தேன். வந்து பார்த்தா வந்த இடத்துல நீ இருக்க. உன்னைய பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாப்ள.
சரி விடு மச்சான், இனிமே அடிக்கடி பார்ப்போம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்க, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் வேற பொருள்லாம் எடுக்க வேண்டியதை எடுத்துட்டு வரேன்.
ஆ போ போ, எடு எடு, எல்லாம் நம்ம கடை தான், போய் எடு.
ஆ சரிங்க. சரி நான் போய் ஷாப்பிங் பண்றேன்.
ஆ சரிம்மா.
சரி மாப்பிள்ள, அதெல்லாம் கிடக்கட்டும். ஆமா உனக்கு எப்போ கல்யாணம்? இல்லை கல்யாணம்லாம் ஆயிட்டா? குழந்தை குட்டிலாம் இருக்கா? என்ன என்ன கதை சொல்லு, ஒன்றும் சொல்லாம இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நமக்கு நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
என்ன மாப்பிள்ள சொல்ற? நீ இன்னும் அந்த பொண்ணையே நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ இன்னும் வேணிய நினைச்சுக்கிட்டே இருக்கியா? அந்த சாப்டர் உனக்கு எப்பயோ முடிஞ்சு போச்சுடா. அவ கல்யாணம் ஆகி அவ நல்லா தான் இருக்கா. நீ ஏன் உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இப்படி இருக்க? உனக்குன்னு ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பி.
எனக்கு உள்ள இருக்க கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாம வெளியில சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். எல்லாம் எங்க அம்மாவுக்காக தான். இப்ப கூட ரீசெண்டா ஒரு பொண்ணு பார்க்க போயிருந்தோம். அப்ப கூட எனக்கு அந்த பொண்ணு முகம் கண்ணுக்கு தெரியவே இல்லை. எனக்கு வேணி ஞாபகமாவே தான் தெரிஞ்சுது. அந்த பொண்ணை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வேணி ஃபேஸ் தான் தெரிஞ்சுது. எனக்கு அந்த பொண்ணு இப்போ வரைக்கும் எப்படி இருக்கும் என்னன்னு கூட தெரியாது. எங்க வீட்டுல ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்க.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
ஆமா, எனக்கு தான் இன்னும் அதுல இருந்து வெளியே வர முடியல. வெளியில எல்லார்கிட்டையும் எனக்குள்ள இருக்க லவ் ஃபெயிலியரை காட்டிக்காம அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இப்படிலாம் இருந்தா வேலைக்கே ஆகாது மாப்பிள. உன்னைய ஒரு கோயிலுக்கு கூட்டு போய் மந்திரிக்க தான் செய்யணும் போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான், எங்க அம்மாவை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. சின்ன வயசுல இருந்தே என்னைய தனியா வளர்த்துட்டாங்களா, அதனால அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு வெளியில காட்டிக்காம அப்படியே ஓட்டிட்டு இருக்கேன்.
சரி விடு, அம்மாலாம் எப்படி இருக்காங்க? இப்போ எங்க இருக்கீங்க?
கொஞ்சம் கடன் பிரச்சனை, அதனால வேற இடத்துல இருந்தோம். இப்போ அங்கேயும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் ஜோசியக்காரன், இப்போ வேற இடத்துல இருக்கோம், ஒரு வில்லேஜ்ல.
சரி மாப்பிள, இனிமே ஓராவது உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்னு நம்பு.
ம் பார்க்கலாம். சரி, அஹ் இரு, உன் நம்பரை கொடுக்கும்போத எனக்கு ஃபோன் மிஸ் ஆனதுல இருந்து தான் உன் நம்பரை எனக்கு கான்டாக்ட் பண்ண முடியல.
நீ முத நம்பர் சொல்லு, நான் நோட் பண்ணிக்கிறேன். அதுல இருந்து கால் பண்றேன், உனக்கு என் நம்பர் வந்துடும்.
ம் நைன் எயிட் ஃபோர் ஜீரோ.